நம்மளோட let's cook and eat சேனலில் கல்யாண வீட்டு Muttaikose Poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். அது தாளித்ததும் கொஞ்சமாக ஒரு கால் பல்லாரி வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஒரு 2 சின்ன பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோம். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா தான் அதில் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்ச பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு, கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம் நம்மளோட தேவைக்கேற்ப. கொஞ்சம் சேர்த்துட்டு அதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து வேக வச்சிடலாம். ஏன்னா பாசிப்பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 2-3 ஸ்பூன் மாதிரி அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா ரொம்ப தண்ணி சேர்த்தா ரொம்ப Muttaikose வந்து இதாகிடும், குழஞ்சிரும். ஸோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மட்டும் குக் பண்ணால் போதும். ஏன்னா Muttaikose சீக்கிரம் குக் ஆகிடும். அவ்வளோதான், குக் ஆகிடுச்சு. பாசிப்பருப்பும் கரெக்டான பதத்தில் வந்து வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி துருவின தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு Muttaikose பொரியலை இறக்கிடலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம், ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.